ஆக இந்த உலகத்துக்கு நான் சொல்ல விரும்பும் செய்தி என்னவென்றால், ஒரு நிமிஷம் இருங்க, நான் டச் அப் பண்ணிக்கிறேன். ஃபேஷியல் பண்ணாதான் ஃபேஸே பிரைட்டா இருக்கும். கொஞ்சம் மாய்ஸ்சரைசிங் க்ரீமும் அந்த அந்த என்ன சன்ஸ்ட்ரோக் கொடுங்க. Powder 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 please. என்னோட ஃப்ரெஷ்னஸ்க்கு காரணம் ஏதோ ஒரு இந்த பவுடர் தான். ரைட், ஓகே. நான் இப்ப பேச வேண்டிய விஷயத்த மறந்துட்டேன், இப்ப நான் பேசிடலாம். இப்படி எப்ப பேசினாலும் டச்சப் பண்ணி டச்சப் பண்ணி பேசிட்டு இருக்கிற நடிகை ஒருத்தங்க, லிப்ஸ்டிக் எல்லாம் எப்படி இருக்கும்னு கரெக்டா செக்அப் பண்ணி செக்அப் பண்ணி பேசுற நடிகை ஒருத்தங்க, நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டு எதையும் இப்படி டச் பண்ணாம இப்படித்தான் புடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகை தான் ஐஸ்வர்யா ராய்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஏங்க பொறுப்பு இல்ல. இந்த உலகழகி போட்டி உலகழகி போட்டின்னு ஒரு போட்டி நடக்குமுங்க. அந்த போட்டியில ஃபைனல் ரவுண்டு வர வரைக்கும் அடடடடடா அடடடடடா, கால் நகம் ஒரு அழகு, தைஸ் ஒரு அழகு, கைஸ் ஒரு அழகு, அப்புறம் நீச்சல் உடையில் இவங்க அழகாக இருக்கிறார், சைடு ப்ரொஃபைல்ல இவங்க அழகா இருக்காங்க, அந்த பூனை கண்ணு அந்த ப்ளூ ஐஸ் கண்ணு ரொம்ப அழகா இருக்கு, அப்புறம் நோசு காது முடி, இப்படி ஒவ்வொரு அழகையும் பார்த்து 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 ஃபைனல்ல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அங்க ஒரு அறிவுபூர்வமான கேள்விகள் கேட்பாங்களாமா. அந்த அறிவுபூர்வமான கேள்விக்கு அவங்க பதில் சொன்னதுனாலதான் ஐஸ்வர்யா ராய் அன்னைக்கு உலக அழகியானாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா அது உண்மை. There is only one caste. ச்சே, ரொம்ப அழகா இல்ல இல்ல ரொம்ப அறிவா சொன்னாங்க. உலக அறிவு போட்டியில பட்டம் வென்ற மாதிரி தான் நேத்து நம்ம ஐஸ்வர்யா ராய் பேசுனாங்க. யோசிச்சு பாருங்க, அழகின்னு நம்ம சொல்லிக்கிறவங்க ரொம்ப அறிவா பேசுனாங்க. அறிவா இருக்க வேண்டிய பிரதமர் என்னைக்காவது அறிவா பேசியிருக்கிறாரான்னு யோசிச்சு பாருங்க. There is one caste, that's humanity. அது சொன்னது யாரு? உலக அழகி ஐஸ்வர்யா ராய் ரொம்ப அறிவோட சொன்னாங்க.
There is only one caste, the caste of humanity.
ஆனா அறிவோட பேச வேண்டிய இந்த நாட்டினுடைய பிரதமர் என்னைக்காவது ஒரு நாள் வாய் தப்பி தவறியாச்சும் ஒரே ஒரு கேஸ்ட், ஒரு அதுதான் ஹியூமனிட்டின்னு பேசியிருக்காரா? ஒடிசா போய் பேச போனார்னா தமிழ சாவியை தூக்கிட்டு போயிட்டான். இந்த பீகாருக்கு போய் திமுக காரன்லாம் நம்மள எல்லாம் அடிக்கிறான். இந்த மகாராஷ்டிரா போய் உன்றகிட்ட இருக்கிற தாலிய கூட புடுங்கி காங்கிரஸ்காரன் கொடுத்துருவான். உன்கிட்ட ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமையை புடுங்கி இன்னொருத்தனுக்கு கொடுத்துருவான். அந்த இன்னொரு எருமை யாரு தெரியுமா? There is one caste, that's humanity. இப்படி உலக அழகின்னு சொல்லப்படுற ஐஸ்வர்யா ராய் பேசியிருக்காங்க. ஆனா இப்படி பேச வேண்டிய பிரதமர் சாவியை தூக்கிட்டு போயிட்டான், எருமையை புடுங்கி கொடுத்துருவாங்க, திமுக காரன் நம்மள அடிக்கிறான் அப்படின்னு கம்ப்ளைண்டா சொல்லிக்கிட்டு இருக்காரு. யாரு? இந்தியாவின் அறிவு பிரதமர். ஆனா அந்த அறிவு பிரதமர் கூட டச் அப் பாய் எப்பவுமே இருப்பாங்க. Costume designer, cosmetic designer, hair designer, nail designer, அப்புறம் அந்த மயில் டிசைனர் சொல்லியே ஆகணும். அந்த தடவி கொடுப்பார்ல அந்த டிசைனர், பீகாக் பீகாக் மயில் அத சொன்னேன். அப்புறம் கண்ணுக்குட்டி டிசைனர் இருக்கிறாரு. அப்புறம் விவேகானந்தா பாறை டிசைனர் ஒருத்தர் இருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி அவரோட மெழுகு சிலையை செய்யறதுக்கு அவர் எடுத்த சூட்டு இருக்கே சூட்டு. இப்படி அறிவாய் இருக்க வேண்டிய பிரதமர் அழகியலுக்காக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம உலகழகின்னு சொல்லப்படுற ஐஸ்வர்யா ராய் ரொம்ப சிறப்பா பேசினாங்க.
There is only one religion, the religion of love.
அடுத்த வார்த்தை கேட்டீங்கல்ல, லவ்வ ரிலீஜியனா சொல்றாங்க. ஆக்சுவலா எல்லா ரிலீஜியனும் போதிக்கிறது லவ்வத்தான். உன்னை போல் பிறரையும் நேசி. இந்த விஷயத்த ஒவ்வொரு மதம் ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மதம் அப்படி ஒரு பொய்ய சொல்லும், அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்ல. கேத்தலிக்ஸ ப்ரொடெஸ்ட் பண்ணி வந்தவங்க ஒருத்தங்க, சியாவுக்கு எகேன்ஸ்டா வந்த சன்னி, அப்புறம் இந்தியாவுல சொல்லவே வேண்டாம். இங்க அன்பும் கிடையாது, சிங்கிளும் கிடையாது, மிங்கிளும் கிடையாது. படிநிலை டபக்கு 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 டபக்கு. இந்த கடைசி டபக்கு இருக்கு இல்லைங்க, அந்த கடைசி டபக்கு இவங்களுக்கு டபக்கே தான். இந்த மூணாவதா இருக்கிற டபக்கு ரெண்டாவது டபக்கு பத்தி பேசவே பேசாது. அது திரும்பி நாலாவது டபக்கு திட்டிக்கிட்டு இருக்கும். இந்த ரெண்டாவது டபக்கு இருக்குல்ல, அது மூணையும் நாளையும் கண்டபடி திட்டும். ஆனா அந்த மொத டபக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே நாலுதான், திட்டு திட்டு திட்டும். இந்த 2 3 நாளுக்கு என்ன வேலைன்னா ஒன்ன பாதுகாக்கிறது தான் வேலை. இந்த ஒன்ன பாதுகாக்கிறதுக்கு வேண்டி 2 3 நாளும் அதுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க. There is one religion, it's called love. நம்ம பேசியிருக்காங்க ஐஸ்வர்யா ராய், சோக்கா பேசியிருக்காங்கல்ல. யாரு எதை பேசினாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற பிரதமருக்கு மூஞ்சில ஈ ஆடல. என்னடா இது, எலெக்ஷன் வந்தா நான் பேசுற டயலாக ஐஸ்வர்யா ராய் பேசுறாங்க. ஓ, இப்படியெல்லாம் பேசலாமா, இப்படித்தான் பேசணுமா? நம்மளோட டெலிபிராம்ட் இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தது இல்லையே. பிரி சேர விடாதா, அட்டி நொறுக்கு, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடணும், இதுதானே இருந்திருக்கு. நம்ம டெலிபிராம்ட்ல எல்லாம் லவ்ங்கிற வார்த்தை இதுவரை வந்ததே இல்லையே. ஆனா ஐஸ்வர்யா ராய் டெலிபிராம்ட பார்த்து பேசவே இல்லையே. பார்க்காம பேசுனா லவ் வந்துருமோ? இதுதான் காதல் கோட்டையில அகத்தியர் அப்பவே சொன்னாரோ, பார்க்காமலே காதல் வரும்னு. அதுல கூட கமலியத்தான் லவ் பண்ணுவாரு. ஆனா இந்தியாவின் கமலி ஒரு நாளும் யாரையும் லவ் பண்ணதில்ல. என்ன பண்றது, ஐஸ்வர்யா ராய் ஐஸ்வர்யா ராய் தான். பேசாம நீங்களே உலகழகியா வந்த மாதிரி இந்தியாவின் பிரதமராவே வந்திருக்கலாங்க. ஏன்னா அழகி போட்டியில நீங்க பண்றதெல்லாம் எங்க பிரதமர் பண்ணிட்டு இருக்காரு, எங்க பிரதமர் பேச வேண்டியதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஒரு கான்ட்ரடிக்ஷன். அடுத்தது இதோட நின்றுச்சுன்னு நம்பாதீங்க, இன்னும் பேசியிருப்பாங்க. There is only one language. சூப்பருங்க. மங்களூர்ல பிறந்த ஐஸ்வர்யா ராய் எப்படி எங்க மேல இந்திய தணிக்கலாம் அப்படிங்கிற கோவம் வந்துச்சுங்க எனக்கு.
There is only one language.
There is only one language? No, India has multiple languageங்க. நீங்க மோடி கூட இருக்கிறனாலே ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ ஃபாலோ பண்றீங்கன்னு நினைக்கிறேன். தப்பு ஐஸ்வர்யா ராய். இப்பதான் உங்களை பெருமையா பேசுனேன். திருப்பி நீங்க உலக அழகிங்கிற நிரூபிச்சிட்டீங்க. ஒழுங்கா மன்னிப்பு கேளுங்க. நீங்க பேசுறது தப்புன்னு மன்னிப்பு கேளுங்க. கேளுங்க, மன்னிப்பு கேட்பாங்க.
There is only one language, the language of the heart.
ஹார்ட்டா? இதயமா? இதயத்தின் மொழியா? தப்பு பண்ணிட்டேன் ஐஸ்வர்யா ராய். ஃபுல்லா கேட்காம உங்களை தப்பா பேசிட்டேன். நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். ச்சே, there is only one language. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் நல்லதெல்லாம் எழுதுவாங்க. அப்படி எழுதின நல்ல வார்த்தை தான் இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதருக்கு மொழிகள் தேவையில்லை. There is only one language, that's heart. பல நேரங்கள்ல மௌனமே அழகான மொழிதாங்க. ஆனா மோடி ஒரு நாளும் இதயத்தின் மொழிகளை பத்தி பேசினதே கிடையாது. அவரும் மௌனமா இருப்பாருங்க, அந்த அழகை ரசிப்பாருங்க. எப்ப தெரியுமா? இந்தியாக்குள்ள எங்க கலவரங்கள் நடந்தாலும் அப்ப அவர் அந்த மௌன மொழிய கடைபற்றுவார். அதாவது இதயத்தின் மொழியில நம்ம கிட்ட அவர் பேசுவார். அதுதான் எங்களின் உலக அறிவு பிரதமர். ஐஸ்வர்யா ராயோட காஸ்டியூம்ஸை விட உங்க காஸ்டியூம்ஸ் வேற லெவல்ல இருக்குங்க. ஏன்னா அவங்க காஸ்டியூம் டிசைனராச்சும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வேலை பார்க்கணும். ஆனா உங்க காஸ்டியூம் டிசைனர் டெய்லி டெய்லி புதுசு புதுசா கொடுக்கணும். அதனால அவங்க தான் பயங்கரமா வேலை பார்க்கறாங்க. There is only one caste. ஒரே சாதி, அது ஹியூமானிட்டி. ஒரே ரிலீஜியன், அது லவ். ஒரே ஒரு மொழி, அதுதான் இதயத்தின் மொழி. இப்படி எல்லாம் பிரதமர் பேசினா இந்தியாக்குள்ள இத்தனை பிரச்சனை வந்திருக்குமா? அறிவோட பேச வேண்டிய பிரதமர் அழகி மாதிரி பேசுறாரு. அழகியாக இருந்து பேச வேண்டிய ஐஸ்வர்யா ராய் அறிவோட பேசுறாங்க. ஐஸ்வர்யா ராய் என்னைக்குமே அறிவுள்ளவங்க தாங்க, அழகின்னு சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த இதயத்தின் மொழி சொன்னீங்கல்ல, அது கொஞ்சம் பிரதமர் காதுக்குள்ள போற அளவுக்கு அழுத்தி சொல்லிட்டு போயிருக்கணும். அன்பு இருக்குல்ல, அன்பு, மதம், அவரு கொஞ்சம் மதவெறி பிடிச்சவர் தாங்க. அப்புறம் சாதி வெறிய பத்தி இந்தியாக்குள்ள பேசணுமா என்ன? அது பிரதமர்ல இருந்து எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரே மதமாக இருந்தாலும் சாதி வேற. அப்படித்தான் இருக்குது இந்தியா. அதனாலதான் ஐஸ்வர்யா ராய் மனிதநேயத்தை பத்தியும் பிரதமர் மதவெறிய பத்தியும் பேசியிருக்கிறாங்க. இப்போ அத ரெண்ட பத்தியும் நம்ம பேசணும். நம்ம எப்படி பேசணும்? மத்தவங்க புன்னகையா இருக்கிற மாதிரி பேசணும். சோ புன்னகையோடய பேசுவோம். நீங்களும் நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.